ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த ஏகத்துவ கொள்கையை விட்டு மக்கள் விலகிச் செல்வதற்கு ஒரு அடிப்படையான காரணம் இருக்கிறது. அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு இருப்பது போன்ற சக்தி இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்களுக்கு மறைவான விஷயங்களை அறிந்து கொள்ளுகிற ஆற்றல் இருக்கிறதா? முதல்ல ஒரு உதவி செய்வதா இருந்தா அறிந்து கொண்டா தான் உதவி செய்ய முடியும். எங்க என்ன நடக்குது, யார் நம்மள்ட்ட என்ன கேட்கிறா, என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, எத்தனை பேர் நம்மள்ட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, இதையெல்லாம் அறிந்து கொள்ளுகிற தன்மை இருந்தா தான் அப்புறமேல உதவி செய்ய முடியும். என்ன நடக்குதுன்னு அறிய முடியலன்னு வைங்க, எதுவும் செய்ய முடியாது. ஃபர்ஸ்ட் நம்ம எதை புரிந்து கொள்ளணும்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு, நபிமார்களுக்கு, மலக்குகளுக்கு, ஜின்களுக்கு அறிகிற ஆற்றலை கொடுத்திருக்கிறான். அது என்ன லிமிட்டுக்கு உட்பட்டு கொடுத்திருக்கிறான், எந்த அளவுக்கு அவர்களுக்கு செய்திகளை கிரகிச்சு அறிந்து கொள்ள முடியும், எந்த அளவுக்கு அறிந்து கொள்ள முடியாதுன்னு சொன்னா, எவை அவர்களுடைய 5 புலன்களுக்கு முன்னால் நிற்கிறதோ அதைத்தான் அறிந்து கொள்ள முடியும். மலக்கா இருந்தாலும் சரி, ஜின்னா இருந்தாலும் சரி, எது உதாரணம் எதை பார்க்கிறாங்களோ, எது கண்ணுக்கு முன்னாடி தெரியுதோ, எது அவர்களுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறதோ அது மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அவர்களால அறிந்து கொள்ள முடியும். அது அல்லாத ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ளுகிற ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருக்கானா கொடுக்கவே இல்லை, யாருக்கும் கொடுக்கல. இப்ப நீங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்க, நான் நிக்கிறேன், இதை அறிந்து கொள்ள முடியும். நான் என் வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், உங்களுக்கு அறிந்து கொள்ள முடியாது. இங்க இருந்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு, இந்த கிளம்பிட்டு இருக்கிறாரு, சொல்ல முடியுமா உங்களுக்கு? உங்களை பத்தி நான் சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப அறிந்து கொள்வதுடைய ஆற்றல் நமக்கு என்ன வச்சிருக்குன்னு கேட்டா, மறைந்த விஷயங்களை அறிந்து கொள்ளுதல். மறைவா இருக்கிற விஷயங்கள் இருக்கு பாருங்க, நமக்கு கண்ணுக்கோ காக்கோ காது கேட்கறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அந்த தொலைவுல இருந்து கேட்டால் அது மறைவானது இல்லை. நீங்க மதுரையில இருந்துகிட்டு கூப்பிட்டீங்க என்னைய, விளங்காது. நான் நீங்க மதுரையில இருக்கும்போது நான் இங்க இருந்து கூப்பிடுறேன், ஒரு கம்பியோ ஒரு தொடர்போ போனோ ஒண்ணும் இல்லாம, ஒரு சாதனமும் இல்லாம அது கேட்காது. அப்ப அது மறைவா போடுது. மறைவான விஷயங்களை பார்க்க முடியாது, மறைவான விஷயங்களை கேட்க முடியாது, மறைவான விஷயங்களை சுவைக்க முடியாது. உங்க ஊர்ல சொந்த ஊர்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, நல்லா இனிப்பா இருக்கு சாப்பிடுங்க இங்க சொல்ல முடியுமா? இங்க இருந்து நாக்குனால அங்க சாப்பிடுறத கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? அங்க சாப்பிடுறது கூட இல்ல, அதுக்கு இன்னும் ஏன் நாக்களை கொண்டு வைக்கணும். நீங்க எங்களுக்குள்ள சாப்பிட கூட சொல்லல, இங்கனுக்குள்ள நீங்க சாப்பிட்டு இருக்கும் போது கூட நல்லா இனிக்குதே, நீங்க சாப்பிடும் போது நல்லா உரப்பா இருக்குதே, ரொம்ப புளிப்பு அதிகமா இருக்குல்ல, நான் சொல்ல முடியுமா? பக்கத்துல அது இருக்கு. ஏன் நாக்களை வட்டாதான் அதனுடைய அந்த ருசியை நான் வழங்க முடியுமே தவிர, இன்னொரு நாக்கு சுவைச்சுக்கிட்டு இருக்கும் போது அது என்ன ருசியில் இருக்குதுன்னு எனக்கு சொல்ல முடியாது.
அப்ப இதெல்லாம் மறைவானது, இது கண்ணால தெரியுது, அந்த ருசி என்னன்னு எனக்கு மறைஞ்சிருக்கு. இப்ப அந்த பொருள் வேணா என் கண்ணுக்கு தெரியலாம், அந்த டேஸ்ட் என்ன மறைஞ்சிருக்குது. ஒருத்தர் எங்கேயோ பூசி இருக்கிற அத்தர் இங்க இருந்து வழங்க முடியுமா? அப்படின்னு அத்தர் வியாபாரம் நடக்காது. எவனோ ஒருத்தன் உலகத்துல பூசினா போதும், எல்லாரும் இருக்கிற இடத்துல இருந்து முகந்துக்கலாம். அப்படியா? அப்படி முடியுமா? அது அங்கங்க வரணும், நமக்கு அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல அவ்வளவு தூரத்துல இருக்குன்னு. இப்படிதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களுக்குரிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், சில பேருக்கு வந்து இதுக்கு எக்ஸ்ட்ராவான ஒரு ஆற்றல் இருக்குது, இங்க உள்ளதையும் பாப்பாரு, இந்த செவத்துக்கு அப்பால இருக்க இந்த செவத்தை அப்படி எக்ஸ்ரே மாதிரி ஊடுருவி போய் அதையும் பார்த்துருவாரு. இது என்னங்க ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால இருக்க அதையும் பார்த்துருவாரு இவர், அது தெரியும், எல்லாம் தெரியும். இப்படி நினைக்கிறாங்க பாருங்க. இந்த நம்பிக்கை தான் இந்த தர்கா வழிபாட்டுக்கு முக்கியமான அஸ்திவாரமா இருக்கு. அதனால அது இறந்து போன பிறகு பாருங்க, இறந்தவருக்கு நமக்கு எந்த தொடர்பு மறைஞ்சிட்டார் அவர். அவர் உசுரோட இருந்தா கூட அவர் நம்மளை பாக்குறதா இருந்தா மறைவானதை பாக்குறாருன்னு அர்த்தம். ஒரு உயிரோட இருக்கட்டும் கபருக்குள்ள, நம்ம நினைக்கிற அர்த்தத்திலே உயிரோடு இருக்கட்டுமே, நம்ம நினைக்கிற அர்த்தத்துல இருக்கட்டும். அங்க இருந்து இந்த மண்ணெல்லாம் தாண்டிக்கிட்டு அதெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அந்த பார்வையை செலுத்தி பகதாதுல இருந்து இத்தனை கிலோமீட்டர் தாண்டி இந்த மெட்ராஸ்ல ஒரு இது பண்ணி, அப்ப சேட்டலைட் போடுங்க, ஒரு சேட்டலைட் அப்படி அப்படி அடிச்சு காட்டும் போல இருக்கு. மேல ஒரு சேட்டலைட் போட்டா என்ன செய்ய முடியும், அப்படி காட்ட முடியும். சரி, அப்படியெல்லாம் பாக்குற ஆற்றல் இருக்குதா? இதுல நீங்க தெளிவான பார்வை உங்களுக்கு இருந்துச்சுன்னு வைங்க, யாரும் உங்களை ஏமாத்த முடியாது. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் என்ன லிமிட்ல அல்லாஹ் ஆற்றலை கொடுத்திருக்காங்கிறத மலக்குகள்ல இருந்து வருவோம். மனிதனுக்கு ரெண்டாவது வருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம வர வேண்டியது வந்து மலக்குகள். மலக்குகள் வந்து நம்மளை விட வந்து கூடுதலான சக்தி பெற்றவர்கள். நம்ம அளவுக்கு பகுத்து உணர்ற அறிவு கொடுக்கப்படாவிட்டால் கூட ஆற்றல்ல ரொம்ப கூடியவர்கள். அல்ல அதிகமான ஆற்றல் கொடுத்திருக்கான். அல்லாஹ் உத்தரவு போட்டு அங்க உத்தரவு போட்டு முடிக்க இங்க வந்து நிப்பாங்க. அதே செகண்ட்ல, எந்த செகண்ட்ல உத்தரவு போடப்படுதோ அந்த செகண்ட்ல இங்க போ, இங்க இந்த மண்ணாடி போ, வடமரகாரத்திற்கு போனா இப்ப வந்துருவாங்க. இங்க இருந்து அரைச்சுக்கணும் அங்க நிப்பாங்க. கண் மூடி கண் திறக்கிறத விடவும் கூடுதலான ஒரு வேகத்தில் என்ன செய்வாங்க, அவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவங்க. அப்ப அந்த மாதிரி வந்து நம்ம பேசுறது கொள்றது எல்லாத்தையும் எழுதுறதுக்கு ஒருத்தருக்கு ஆள் நியமிச்சு வச்சுக்கிறான், அது எழுதிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டியூட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டியூட்டியில உள்ளது அவருக்கு தெரியும். இப்ப நான் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறது வந்து எனக்கு என்று நியமிக்கப்பட்ட மலக்குக்கு தெரியும். தெரிஞ்சு அவர் எழுதிக்கிட்டே இருக்காரு. ஆனா அது அல்லாஹ் கொடுத்த டியூட்டி. என்னை கண்காணிக்கிற டியூட்டியை வந்து ரெண்டு பேரும் கொடுத்து எனக்கு ரெண்டு பேரு, உங்களுக்கு ரெண்டு பேரு. இன்னைக்கு 600 கோடி மக்கள் இருக்கிறான்னு கேட்டா 1200 கோடி பேர் அதுக்கே எல்லாம் படிச்சு வச்சிருக்கான். ஒரு ஆளுக்கு ரெண்டு உண்டு. நல்லது கெட்டதுகளை கண்காணிக்கிறதுக்காக வேண்டி தலைக்கு ரெண்டு. அப்ப அந்த மாதிரியாக இது இருக்குது. இப்படியெல்லாம் வந்து படைக்கப்பட்டிருக்கிற மலக்குகள் ஆற்றல் மிக்கவர்கள். அவருக்கு வலிக்காது, குனிஞ்சுக்கிட்டே இருப்பாரு, முதுகு வலிக்காது அவருக்கு, சைதாவிலே கிடப்பாரு, நெத்தி புண்ணா போவாது அவருக்கு. அதான் அவருடைய டியூட்டி. ஒருத்தர் சூற வச்சுக்கிட்டே இருக்காரு ஊதுறதுக்கு, உலகம் படைச்ச காலத்திலிருந்து அழிகிற வரைக்கும் இருப்பாரு, அவர் ஒண்ணுமே செய்யாது. ரொம்ப கை வலிக்குது, கொஞ்ச நேரம் ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு அதெல்லாம் கேட்க மாட்டாரு. அப்ப இந்த ஆற்றல்ல வலிமையில வந்து நம்மளை எல்லாம் விட கூடியவர்கள் யாரு? மலக்குகள். மறைவான விஷயங்களை அறிந்து கொள்வதாக இருந்தா மலக்குகளுக்கு தான் அதிக சாத்தியம் இருக்கு நம்மளை விட.
நம்மளுக்கு இருக்கிறத விட மறைவான விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் யாருக்கு தான் இருக்கணும்? மலக்குகளுக்கு தான் இருக்கணும். இப்ப மலக்குகள்கிட்ட வந்து அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? நான் வந்து ஒரு எண்ணத்தை படைக்க போறேன். அவங்க வந்து இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா, ஒரு கலீஃபாவை நான் என்ன செய்யறேன், பூமியில படைக்க போறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொன்ன உடனே அவங்க அப்ஜெக்ஷன் பண்றாங்க. அல்லாஹ் சொல்லும் போது எல்லாம் சேர்த்து சொல்லியிருக்கிறான், அதனால அப்ஜெக்ஷன் பண்றாங்க. நல்லா குழப்பம் பண்ற ஒரு படைப்பை படைக்க போறிய, பகுத்தறிவு கொடுத்து இது மாதிரி குழப்பம் பண்ற படைப்பை படைக்கிறிய, நாங்க தான் உன்னை தஸ்பீ பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே, நாங்க தான் உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறோமே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டான், இன்னி ஆகும் மாலா தாளமுன். அதுக்கு அல்லாஹ் சொன்ன பதில் என்ன? உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உனக்கு என்ன நாளைக்கு நடக்கும் உனக்கு தெரியாது, எதிர்காலத்தில் உனக்கு தெரியாது, எனக்கு தான் அது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? கடைசியில் அல்லாஹ் படைச்சான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை உருவாக்குனா, கடைசியில் ரெண்டு பேருக்கும் ஒரு டெஸ்ட் வச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிச்சிட்டாரு, எல்லாத்தையும் சொன்னாரு. மலக்குகளுக்கு ஒண்ணுமே தெரியல. அல்லாஹ் வந்து அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, சூரத்துல் பக்ராவுல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது அந்த ஆரம்பத்திலே என்ன அல்லாஹ் அது சொல்லி காட்டுறான். மனித குல தோன்றிய வரலாற சொல்லும் பொழுது அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதமுக்கு எல்லா பொருள்களுடைய பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். சும்மா அரலகும் அலல் மலாயிகா, மலக்குகள் முன்னாடி கொண்டாந்து பிறகு நிறுத்தினான். ஃபகால அம்பி ஊனி பி அஸ்மாயி ஹாவுலாயி இன் குந்தும் சாதிகீன், இதுக்கெல்லாம் பேரு நீங்க சொல்லுங்க, சில பொருள்களை காட்டி இதெல்லாம் என்ன என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு மலக்குகள்கிட்ட கேட்டான். மலக்குகள் என்ன பண்ணிட்டாங்க, சுப்ஹானக லா இல்ம லனா இல்லாம அல்லம்தனா, நீயா எங்களுக்கு சொல்லி கொடுத்திய, அதை தவிர உன்னை எங்களுக்கு தெரியாத, நீ அவருக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிற தெரியுது எங்களுக்கு, நீ அவர் கற்றுக் கொடுத்துக்கும் போது நாங்க ஒட்டு கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது, எங்களுக்கு நீங்க கற்று தந்தாதான் எங்களுக்கு தெரியும், அதை தாண்டி எங்களுக்கு தெரியாது அப்படின்னு உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் கற்றுக் கொடுத்தது கரெக்டா நினைச்சிட்டாரு, ஒப்பிச்சிட்டாரு. மலக்குகளுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கல, அவர்களுக்கே உள்ள அறிவை பயன்படுத்தி இப்ப அல்லாஹ் வந்து ஆதம் என்னமோ சொல்லி கொடுக்குறான், இப்ப அந்த மாதிரி இது பண்ணி அது கண்டுபிடிச்சாங்களா? கண்டுபிடிக்க முடியல. கடைசியில என்ன பண்ணிட்டான் அல்லாஹ், அவங்க தோத்து போனவுடனே சைதா செய்யுங்கிறான். கடைசியில வந்துட்டு அலம குள்ளக்கும் இன்னி ஆலமு கைப சமாவாத்தி உள்ளர், வானம் பூமியில் உள்ள மறைவானது எனக்கு தான் தெரியும் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்ப நம்ம என்ன இதுல விளங்கிறோம்னு கேட்டா, மலக்குகளை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அந்த மலக்குகளை எந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கிறானோ அந்த சின்ன வட்டத்தை தான் அறிவார்களே தவிர அதை